முடிச்ச சீரியல்ல தன்வினை தன்னை சுடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம மாதவி போட்ட பிளானிங் எல்லாமே சுந்தரவல்லிய தாக்கிடுச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நல்லவங்களுக்கு நல்லது மட்டும் தான் நடக்கும். ஆனா கெட்டது செய்றவங்களுக்கு அவங்களுக்கே அது ரிப்பீட்டடா போய் முடிஞ்சிரும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம மாதவி போட்ட பிளான் என்னமோ நந்தினிக்கு தான். ஆனா மாட்டினது நம்ம சுந்தரவல்லி தான். ஏன்னா இந்த ஒரு சூழ்நிலையாவது நம்ம சுந்தரவல்லிக்கு தான் நம்ம கொஞ்சமாவது வந்து நம்ம சுந்தரவல்லிக்கு கொஞ்சமாவது நம்ம மாதவி அறிவுறுத்திருக்கணும். ஆனா இதெல்லாம் எதுவுமே சொல்லாம நம்ம மாதவி அமைதியாவே இருந்துட்டாங்க. எங்க நம்ம மாட்டிக்கோமோ என்னமோ அப்படின்னுட்டு. ஆனா மாதவி பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தாங்க. ஆனா வந்து நம்ம சூர்யா இதெல்லாம் கண்டுபிடிக்கணும். எதனால ஷாக் அடிச்சது, ஏன் ஷாக் அடிச்சதுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சா மட்டும்தான் இதுல இருக்கக்கூடிய உண்மைகள் வெளியில வரும். ஆனா அதுக்குள்ள வந்து மாதவிக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒரு பதட்டமோ பயமோ எதுவுமே இல்லை. அது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய அம்மா தானங்களே. ஏன் தன்னுடைய அம்மாவுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட், அதாவது கரண்ட் ஷாக் அடிச்சு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஏன் இந்த மாதிரி அம்மாவுக்கு எப்படின்னோடனே ஒரு படபடப்பே இல்லாம இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு சொத்து மட்டும் தாங்க தேவை. இந்த சொத்து மட்டும் கிடைச்சிட்டா போதும், நம்ம எப்படி வேணாலும் வாழ்ந்துடலாம், நாம தான் ராணி அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. மாதவி இந்த தப்புல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா சுந்தரவல்லி கண்ணை முழிக்கணும். நம்ம சூர்யா வந்து உண்மையெல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம நந்தினிக்கும் இப்போ ஒண்ணுமே புரியல. நம்ம சுந்தரவல்லி கொன்னுன்னு நம்ம நந்தினி ஓடி வந்தாங்க பாருங்க, அதெல்லாம் பார்க்கவே சும்மா அல்டிமேட்டா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சூர்யா மேல நம்ம நந்தினிக்கு கொஞ்சம் கொஞ்சமா பொசசிவ்னஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பொண்ணு சூர்யா லைஃப்ல வர ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொன்னோடனே நம்ம நந்தினியால தாங்கிக்கவே முடியல அப்படின்னு தான் சொல்லணும். இதனால அந்த பொண்ணை வந்து நான் தான் தாலி கட்டின பொண்டாட்டி அப்படின்னு எடுத்து காட்டுற அளவுக்கு இப்ப நம்ம நந்தினி வந்து ரெடி ஆயிட்டாங்க. சூர்யாவை கொஞ்சம் கொஞ்சமா லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதே மாதிரி நம்ம சூர்யாவும் வந்து நந்தினியை லவ் பண்ண ஆரம்பிச்சா ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா என்னங்க, நம்ம சூர்யாவுக்கு வந்து பக்கத்துல இருக்கும்போது நந்தினி மேல ஒரு லவ் ஒரு அட்ராக்ஷனும் இருக்க மாட்டேங்குது. நம்ம நந்தினி தூரமா இருக்கும்போது தான் சூர்யா வந்து நந்தினியை வந்து ரொம்பவுமே தேட ஆரம்பிக்கிறாரு, லவ் பண்றாரு. ஆனா இதெல்லாம் சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னா நம்ம சூர்யாவுக்கு ரொம்பவுமே பொறுமை வேணுங்க. இதை சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு. சூர்யாவோட உணர்வுகளால மட்டும்தான் இதெல்லாம் புரிய வைக்க முடியும் அப்படின்னு சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சூர்யாவும் நந்தினியும் சீக்கிரமா ஒண்ணு சேரணுங்க. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க. லவ் பண்ணி இவங்களோட லவ் லைஃபை ஸ்டார்ட் பண்ணுனா மட்டும்தான் சீரியல் இன்னும் கொஞ்சம் பார்க்க இன்ட்ரெஸ்டா போகும். என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.